உயிரோடை தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம். அரசியல் கள நிகழ்ச்சியில் தாயகத்திலிருந்து தாயக உடவியலாளர் இரா மயூதரன் இணைகின்றார். வணக்கம் ராமேந்திரன்.
வணக்கம் தனான அன்புறவுகளுக்கு நேர வணக்கம்.
உங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ராமேந்திரன், நீங்கள் இப்பொழுது சற்று முன்னதாக பேசும்பொழுது கூறினீர்கள், யாழ்ப்பாணம் செம்மணி புதைகுழிக்கு ஆணையாளர் சென்றிருந்தார், அணையா விளக்கு போராட்டத்தில் பங்கெடுத்திருந்தார், மலர் தூவினார் என்ற விடயங்களை நீங்கள் சுட்டிக்காட்டினீர்கள். அங்கே அந்த இடத்தில் கடத்தொழில் அமைச்சர் மற்றும் தமிழ் அரசியல்வாதிகள் சிலரும் அங்கே சென்றிருந்திருந்தார்கள். அங்கே அவர்கள் விரட்டி அடிக்கப்பட்டதாக செய்திகள் வருகின்றது. இந்த நிலைமைகளை, இந்த அங்கே நடந்த சம்பவத்தை முதலில் என்ன என்று கூறுவீர்களா?
உண்மைதான். நான் இந்த குழப்பங்களை ஒரு ஒரு சாதகமாக ஒரு நல்ல விடயங்களை பேசுகின்ற போது இந்த விடயங்களை கடந்து செல்ல வேண்டும் என்று நினைத்தேன். நீங்கள் அந்த விடயத்தை என்ன அது நிச்சயமாக தெளிவுபடுத்தித்தான் ஆக வேண்டும் உறவுகளுக்கு. உண்மையிலே இன்றைய தினம் அந்த போராட்டம் நடைபெற்ற போது அந்த போராட்டத்தை இடத்திற்கு ஒரு நண்பகல் மதியம் ஒரு 1 மணி அளவிலே கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் மற்றும் அவருடைய கட்சி சார்பான JVPயினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட ஒருவர் மற்றும் அவர்களுடைய ஆதரவாளர்கள் அந்த இடத்துக்கு சென்று மலர் தூவி அஞ்சலி செலுத்தி இருக்கின்றார்கள். செலுத்திவிட்டு அந்த போராட்டத்துக்கு சென்ற போது அங்கே இருந்தவர்கள் இவர்களை வெளியேறுமாறு கோஷம் எழுப்பி ஒரு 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 அமைதியின்மை அங்கே ஏற்பட்டிருந்தது. இவர்கள் தங்களுடைய கருத்துக்கள் எதையுமே கூறுவதற்கு அவகாசம் இல்லாத அளவுக்கு அங்கே கூடியிருந்தவர்கள் ஒரு ஒரு மிக ஒரு கடுமையான எதிர்ப்பை அங்கே பதிவு செய்திருந்தார்கள். அந்த இடத்தை விட்டு இவர்கள் உடனடியாகவே வெளியேற வேண்டும் என்று. ஆகவே அந்த மக்களுடைய அந்த போராட்டத்திலே பங்கெடுத்த மக்களுடைய ஒரு கடும் எதிர்ப்புக்கு மத்தியிலே அவர்கள் அங்கு இருக்க முடியாது. அவர் அமைச்சர் என்ற அடிப்படையில் அவருக்குரிய ஒரு பாதுகாப்பு உத்தியோகத்தர்களோடு அவர் அங்கே வந்திருந்தார். அவர் பாதுகாப்பாக அங்கிருந்து வெளியேற்றப்பட்டார். அதே போன்று JVPயினுடைய மற்ற தரப்பினரும் அங்கிருந்து வெளியேறியிருந்தார்கள். இப்ப இது இவ்வாறு இருக்கத்தான் மாலை வேளையிலே தமிழரசு கட்சியினுடைய மூத்த தலைவராக இருக்கின்ற CVK Sivagnanam இப்போது தமிழரசு கட்சியினுடைய பதில் தலைவராக இருக்கின்றார். CVK Sivagnanam அவர்களும் அங்கே அந்த நிகழ்விடத்துக்கு வந்தபோது இதே போன்று அங்கே மக்களால் ஒரு அமைதியின்மை ஏற்பட்ட, அதாவது அங்கே அவர்கள் அந்த இடத்துக்கு பொருத்தமானவர்கள் அல்ல, வெளியேறி செல்லுங்கள் என்ற அடிப்படையிலே அங்கிருந்த தரப்பினர் கோஷங்களை எழுப்பியதன் காரணமாக அவரும் மிகவும் ஒரு ஒரு அவமானகரமான நிலைமையிலே அவர் அங்கிருந்து வெளியேறக்கூடிய ஒரு நிலைமை இருந்தது. அதே போன்று சாணக்கியன் அவர்களும் அங்கே வந்து மக்களால் விரட்டி அடிக்கப்பட்டதாக செய்தி வந்தது. நான் நினைக்கின்றேன் அவர் வாகனத்தை விட்டு இறங்காமலே CVK Sivagnanam தரப்பினரோடு தான் அவர் வந்திருப்பார். சில வேளை ஏதாவது பயண தாமதங்கள் காரணமாக முன்பின் வந்திருக்கலாம் என்று நம்புகின்றேன். என்னால் ஒன்றாக வந்திருந்தால் நிச்சயமாக அடுத்தடுத்து இறங்கி அவரும் ஒரு விரட்டி அடிக்கப்படுகின்ற ஒரு நிலைமை உருவாகி இருக்கும். இதுவரை அவர் நான் நினைக்கிறேன் பார்த்த அளவிலே அவருடைய வாகனம் வந்து CVK Sivagnanam அவர்களை அந்த மக்கள் விரட்டி அடித்து அந்த பிரதான வீதி வழியாக ஒரு அமைதியின்மை காணப்பட்ட சூழலை அடுத்து அவர் அங்கிருந்து நிச்சயமாக அவருக்கு தொலைபேசியில் கூட தகவல் வழங்கப்பட்டிருக்கலாம். வாகனத்திலிருந்து இறங்காமலே அவர் அங்கிருந்து சென்றதாகத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த 3 பேரும், அதாவது ஒரு ஆளுங்கட்சியான JVPயை சேர்ந்த ஒரு அமைச்சர் மற்றும் அவருடைய சகாக்களும், தமிழரசு கட்சியினுடைய பதில் தலைவர், தமிழ் தேசிய அரசியல் ஒரு இப்போது மூத்தவராக இருக்கின்ற CVK Sivagnanam மற்றும் சாணக்கியன் போன்றவர்கள் அங்கிருந்து விரட்டி அடிக்கப்பட்டிருக்கின்றார்கள்.
ராமதரன், எப்படி நீங்கள் இந்த விடயத்தை நீங்கள் கூறும் பொழுது அமைச்சராக இருக்கின்றார், அவர் எவ்வளவு தமிழ் மக்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்தாரோ இல்லையோ அது வேறு. அதேபோல் நீங்கள் CVK Sivagnanam தொடர்பாக கூறும் பொழுது அவரும் நீண்ட காலமாக தமிழ் அரசியல் பரப்பில் இருக்கின்றார். சாணக்கியன் தொடர்பாக கூறினீர்கள். இவர்களை அங்கே வருகை தரும் பொழுது அவமரியாதைப்படுத்தி அனுப்புவது நியாயமான ஒரு விடயமாக நீங்கள் பார்க்கிறீர்களா? எனக்கென்றால் சரியாக படுவது போல் தெரியவில்லை. நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
உண்மையிலே இது ஒரு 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 சங்கடமான நிலைமைதான். அந்த 2 நிலை, ஒன்று போராட்ட ஏற்பாட்டாளர்களுக்கும் இதற்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை. போராட்ட ஏற்பாட்டாளர்கள் அனைவரையுமே அரசியல் வேறுபாடின்றி இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தந்து வெளிச்சேர்க்குமாறு தான் அவர்கள் தொடர்ச்சியாக அறிவிப்புகளை விடுத்துக் கொண்டிருந்தார்கள். இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து அங்கே கூடியிருந்த மக்கள் சில தரப்பினர் தான் இந்த இவ்வாறான ஒரு செயல்பாட்டில் ஈடுபட்டார்கள். ஆகவே அதை பிழை என்று சொல்லவோ சரி என்று சொல்லவோ நாங்கள் என்றால் அது ரெண்டுமே மிக கடினமான விடயம். என்னால் அதிலே சில நியாயங்கள் இருக்கின்றது. அவ்வாறு நடந்து கொண்டதற்கு சில நியாயங்கள் இருக்கின்றது. என்று சந்திரசேகர் அவர்கள் விரட்டி அடிக்கப்பட்டார் என்று சொன்னால், இன்று காணாமலாக்கப்பட்டவர்களுடைய விவகாரத்துக்கு நாங்கள் வந்தவுடன் தீர்வு தருவோம், நாங்களும் அந்த காணாமலாக்கப்பட்டவர்களுடைய வலிகள் வேதனைகளை சுமந்தவர்கள் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உள்ளிட்ட தரப்பினர் இன்றும் பல மேடைகளிலே முழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இன்று ஆட்சிக்கு வந்து இன்று 7-8 மாதங்கள் ஆகிவிட்டது. என்ன தீர்வை கொண்டு வந்தார்கள்? ஏதாவது ஒரு இதயபூர்வமாக இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுடைய விவகாரத்திலே இந்த அரசாங்கம் முன்னைய அரசாங்கங்களை விட ஒரு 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 நியாயமான முறையிலே நடக்குது என்பதை நாங்கள் ஒரு எடுகோலாக எடுப்பதற்கேற்ற வகையிலே ஏதாவது ஒன்றை இவர்கள் செய்திருக்கின்றார்களா? இவர்களும் பழைய குருடி கதவை திறவடி என்ற கதையாக அந்த OMB என்கின்ற அந்த அலுவலகத்தை வைத்துக் கொண்டுதான் இந்த சித்து விளையாட்டுகளை காட்ட முற்படுகின்றார்கள். இதுவரை அவர் கண்துடைப்பு நடவடிக்கையை தான் இவர்கள் செய்து வருகின்றார்கள்.
இந்த செம்மணி படுகொலை உள்ளிட்ட சகல விடயங்களிலுமே துணை நின்ற தரப்பினர் இவர்கள் தான். ஆகவே ராஜபக்சேக்களோ இல்லை மற்ற தரப்பினருடைய மட்டும் குற்றம் சாட்டுவது முடிகின்ற விடயம் இல்லை. ஆகவே பாதிக்கப்பட்ட தரப்பினர், அதிலே அமைச்சர் சந்திரசேகர் அவர்களோடு வாக்குவாதப்பட்டவரை வெளியேற்றியதிலே அந்த காணாமலாக்கப்பட்ட அவர்களுடைய உறவுகள் அதிலே இருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆகவே அவர்களுக்கு அந்த வேதனை இருக்கும், வலி இருக்கும். எத்தனை ஆண்டுகளாக ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆக அவர்களை நாங்கள் பிழை என்று சொல்வதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. அந்த சூழலை ஏற்படுத்துகின்றது இவர்கள் தான். மக்கள் இந்த போராட்டத்திலே இப்ப நீங்கள் கூறுகின்றீர்கள் அவர் அமைச்சர் என்று. அமைச்சர் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும்? அவர் இங்கே வந்து நிற்பதனால் எந்த வித மாற்றம் உருவாக போவதில்லை. அவர் ஒரு அமைச்சராக இருந்து கொண்டு எங்கே அழுத்தம் கொடுத்து இந்த விடயங்களுக்கு தீர்வை காண முடியுமோ அதை செய்திருந்தால் தமிழ் மக்கள் இதயபூர்வமாக அவருக்குரிய நன்றியை செலுத்தி இருப்பார்கள். ஆனால் இங்கே வந்தது ஒரு அரசியல் அறுவடைக்காக, தங்களையும் தங்கள் மீது ஆன அந்த கரைகளை வெள்ளையடிப்பு செய்து தங்களை புனிதர்களாக்கிக் கொள்வதற்காகத்தான் அந்த இடத்துக்கு வந்தார்கள். ஆகவே அவர்கள் வராமல் இருந்திருந்தால், வராமல் இருந்து செய்ய வேண்டிய இடங்கள் என்னால் அவர்களுடைய கையில் தான் அதிகாரம் இருக்கின்றது. அதை செய்யாமல் இங்கே வந்து செய்வதனூடாக இந்த வித பயனும் இல்லை. ஆகவே அந்த விடயம் அதே போன்று CVK Sivagnanam அவர் என்ன சாணக்கியன் வாகனத்தை விட்டு இறங்கவில்லை என்று நினைக்கின்றேன். இப்ப CVK Sivagnanam அவர்கள் விரட்டி அடிக்கப்படுகின்ற போது அங்கே பிரதானமாக ஒலித்த கோஷம் என்பது தமிழ் மக்களை அழித்தொழித்த அதுக்கு துணை நின்ற துரோகிகளோடு பதவிகளுக்காக கதரைக்காக கூட்டு சேர்ந்தவர்களுக்கு இங்கே இடம் இல்லை. இந்த இடம் அவர்களால் கொன்று புதைக்கப்பட்டவர்களுக்கு நீதி கேட்டுத்தான் நாங்கள் இங்கே போராடி கொண்டிருக்கின்றோம். ஆகவே அவர்களோடு பதவி கதரைக்காக கூட்டு சேர்ந்தவர்கள் எல்லாம் இந்த இடத்திலே வந்து நிற்பதற்கு தகுதி இல்லை. ஆகவே தயவு செய்து இந்த இடத்தை விட்டு வெளியேறுங்கள் என்பதுதான் அந்த எதிர்ப்பாளர்களுடைய குரலாக இருந்தது. இதே நேரத்தில் இன்னொரு விடயத்தை நீங்கள் அந்த காணொளிகளை நிச்சயம் பார்க்க முடிந்தால் அவதானித்து பாருங்கள் மிக நுணுக்கமாக. அந்த போராட்டத்தில் ஈடுபடுபவர்களுடைய குரல்கள் அடங்குகின்ற சந்தர்ப்பத்திலே பின்னணியிலே அந்த போராட்ட ஏற்பாட்டாளர்களுடைய ஒலிபெருக்கி அறிவிப்புகள் வெளிவந்து கொண்டிருக்கும். நாங்கள் அரசியல் பேதமின்றி சகல தரப்பினரும் எங்களுக்கான ஆதரவை வழங்குமாறு நாங்கள் கோரியிருக்கின்றோம். ஆகவே இந்த போராட்டம் என்பது சகல தரப்பினரையும் இணைத்து அரவணைத்து மேற்கொள்ளப்படுகின்ற போராட்டம். இது எந்த ஒரு தரப்பையுமே நாங்கள் இதிலே புறந்தள்ள முடியாது என்கிற அறிவிப்பு அந்த போராட்ட பந்தலிலிருந்து வந்து கொண்டிருக்கும். ஆகவே அந்த போராட்ட ஏற்பாடுகள் என்பது மிக தெளிவாக நிதர்சனமாக நடந்தது. ஆனால் பாதிக்கப்பட்ட தரப்பினர் தங்களுடைய ஆதங்கங்களை ஒவ்வொருவரும் வெளியிடுகின்ற போது அது இப்படியான ஒரு அசௌகரியமான ஒரு அவ மரியாதைக்குரிய விடயமாக மாறுவது என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. இது வேண்டும் என்று திட்டமிட்டு செய்கின்ற விடயம் அல்ல. சிலர் அரசியல் சாயம் பூச முடியும்.
இப்படி இந்த விடயங்களுக்கு. ஆனால் அப்படி அரசியல் சாயம் பூசி ஒதுக்கக்கூடிய விடயம் அல்ல என்பதைத்தான் நான் இந்த இடத்துல கூற முடியும்.
ஆம், நீங்கள் கூறுவதை நான் புரிகிறேன். ஆனால் இரா மயூதரன், நீங்கள் இப்போ கூறியதை பார்க்கும் பொழுது இவர்களுடைய இந்த வருகை, அரசியல்வாதிகளுடைய வருகையை இது எப்படி அரசியல் இல்லை என்று நீங்கள் கூற முடியும்?
நிச்சயமாக நாங்கள் அந்த போராட்ட பந்தலில் நீங்கள் பார்த்தீர்களானால் இதே தமிழரசு கட்சியைச் சேர்ந்த ரவிகரன் அவர்களும், பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற ரவிகரன், சிவஞானம் ஸ்ரீதரன் போன்றவர்களும் அந்த போராட்ட பந்தலில் இருந்தார்கள். அதே போன்று ஸ்ரீதரன் அவர்களுக்கு அருகாமையிலே செல்வராஜா கஜேந்திரன் இருந்தார். அங்கே இந்த அரசியல் பாகுபாடும் இல்லை. அரசியல் ஆரம்ப முதல் நாள் நிகழ்விலே தமிழ் தேசிய பேரவையைச் சேர்ந்த பல பிரதிநிதிகள் அங்கே இடம்பெற்றிருந்தார்கள். இன்றைய தினம் இந்த இவ்வளவு பிரச்சனைகள் இடம்பெறுகின்ற போது அதே போராட்ட பந்தலிலே அதே கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்கே இருந்தார்கள். அவர்களுக்குரிய கௌரவம் அங்கே வழங்கப்பட்டது தானே, அவர்களுக்கு எதிராக குரல் எழுப்பப்படவில்லை தானே. அது எப்படி என்று சிவிகே சிவஞானம் அவர்கள் பதில் தலைவராக இருக்கின்றார். அவர்தான் முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒருவராக இருக்கின்றார். அவர்தான் ஸ்ரீதர் தியேட்டருக்கு சென்று டக்ளஸ் சிவானந்தாவை நேரடியாக சந்தித்தவர். சாணக்கியனுடைய பின்னணி உங்களுக்கு தெரியும், சொல்லவே தேவையில்லை. அவர் ஒட்டுமொத்தமாகவே தமிழ் மக்களுக்கு விரோதமாக, தமிழ் மக்களுக்கு எதிரான ஒரு சிந்தனை அடிப்படையில் செயல்படுகின்ற ஒருவர். சந்திரசேகர் என்று ஒரு அவர்கள் எப்படித்தான் வெள்ளை அடித்தாலும் மக்களுக்கு உண்மைகள் தெரியும். இவர்களும் அந்த இனப்படுகொலை குற்றவாளிகள் என்று சுனாமி நிதியத்தை தடுத்தவர்கள், கடை போர் வலயத்திலே இந்த விடயங்கள் ஒரு இறுதி நேரத்திலே ஒரு மனிதாபிமான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கான நெருக்கடிகளை ஏற்படுத்தியவர்கள். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு இரத்தக்கரை படைத்தவர்கள் அவர்கள் என்பது எல்லோருக்குமே தெரியும். ஆகவே யாரை அரவணைக்க வேண்டும், யாரை நிராகரிக்க வேண்டும் என்கின்ற தெளிவு அங்கே இருந்தவரிடம் இருந்திருக்கின்றது. இப்ப ஸ்ரீதரன் அவர்கள் ஒரு அவரும் தமிழரசு கட்சியாக இருந்தாலும் அவர் இந்த விடயங்களுக்கு உடன்படாதவராக ஒரு தமிழ் தேசியத்தோடு தொடர்ந்து பயணிக்கக்கூடிய ஒருவராக இருக்கின்றார். ரவிகரன் அவர்கள் முல்லைத்தீவு மாவட்டத்திலே அவர் ஒரு தமிழரசு கட்சியாக இருந்தாலும் அவர் முல்லைத்தீவு மாவட்டத்திலே ஒரு பாதிக்கப்பட்ட மக்களுடைய பிரதிநிதியாக அவர் குரல் கொடுத்தவர் என்று அதுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைத்து பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றார். அந்த பாராளுமன்ற உறுப்பினரானது மட்டுமல்லாமல் அவருடைய குரல்கள் எப்போதுமே ஒரு பாதிக்கப்பட்டவர்களுடைய குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. ஆனால் இவர்கள் விரட்டி அடிக்கப்பட்டவர்கள் அப்படி இருந்தார்களா? இல்லை. ஆகவே அந்த போராட்ட இடத்திலே வந்து அப்படி அரசியல் காரணங்களுக்காக அரசியல் தரப்பினர் அங்கே விரட்டி அடிக்கப்படுகின்றார்கள் என்றால் இவர்களும் விரட்டி அடிக்கப்பட்டிருக்க வேண்டும். மற்றது அவர்கள் ஒரு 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 இதில் குறிப்பாக சொல்லப்படுவது ஸ்ரீதரன் தரப்பை தான் சொல்லப்படுகின்றது. ஸ்ரீதரன் தரப்பு ஆதரவாளர்களால் CVK Sivagnanam தரப்பினரை விரட்டி அடித்ததாக. அப்படி ஒரு அரசியல் தரப்பினருடைய ஆளுமைக்குள் அந்த விடயம் செல்கின்ற அளவுக்கு அந்த போராட்டம் ஒரு அரசியல் கட்சியால் நடத்தப்படவில்லை, ஒரு அரசியல் கட்சியினுடைய தரப்பினால் நடத்தப்படவில்லை. ஒரு மிக கட்டுக்கோப்போடு சிவில் அமைப்புகள் பாதிக்கப்பட்ட தரப்பினர் இணைந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். அதில் ஒரு ஆதரவு சக்தியாக வந்து இன்று அப்படி இந்த விடயம் ஒரு பிழையாக வழிநடத்தப்படுமாக இருந்தால் அங்கு இருந்தவர்களிடையே ஒரு முரண்பாடு ஏற்பட்டிருக்கும், ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கும்.
ஆனால் அந்த விடயம் அந்த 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 சூழலுக்கு போராட்ட இடத்துக்கு வெளியே அவர்கள் விரட்டி அடிக்கப்படுகின்ற போது அங்கே நின்ற பெரும்பாலானவர்கள் அதை ஆமோதிக்கின்ற நிலை இருந்தது. இவர்கள் அந்த இடத்துக்கு பொருத்தமானவர்கள் இல்லை. இன்று இந்த செம்மணி விடயத்திலே தமிழ் அங்கே அந்த சோதனை சாவடியிலே நடந்த அத்தனை கொடுமைகளுக்கும் அப்போது இந்த இலங்கை அரசாங்கத்தோடும் இலங்கை அரச படைகளோடும் ஒட்டுக்குழுவாக இருந்த EPDPக்கு தொடர்பு இல்லை என்று சொல்லிவிட முடியுமா? டக்ளஸ் தேவானந்தாவுக்கு தொடர்பு இல்லை என்று சொல்லிவிட முடியுமா? இதே ஸ்ரீதரன் பாராளுமன்றத்திலே பேசியிருக்கின்றார். தீவகத்திலே இருக்கிற புதைகுழிக்கும் டக்ளஸ் தேவானந்தாவுக்கும் தொடர்பு இருக்கின்றது, உடனடியாக அவரை விசாரணை செய்யுங்கள் என்று. ஏன்னால் டென்சில் கொப்பை கொடுவாவோடு இணைந்து அந்த இளைஞர்கள் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவங்களில் இவரும் ஒரு ஆளாக அந்த இடத்திலே பிரசன்னமாக இருந்தார் என்று சாட்சியங்கள் இருப்பதாக ஸ்ரீதரன் அவர்கள் கூறுகின்றார். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு தரப்போடு நீங்கள் பதவிக்காக கூட்டு சேர்ந்து விட்டு அந்த தரப்பினரால் இழைக்கப்பட்ட ஒரு அநீதிக்கு நீதி கேட்டு நீங்கள் வருகின்றீர்கள் என்று சொன்னால் அப்ப இரட்டை வேடம் தானே. அதை அந்த இடத்திலே வெளிப்படுத்துவதில் என்ன தவறு இருக்கின்றது? ஆக இது அரசியலுக்காக அல்ல, அவர்கள் வரித்து கொண்ட நிலைப்பாட்டுக்காக அங்கே இருந்தவர்களினால் அப்படியான ஒரு எதிர்ப்பு காட்டப்பட்டிருக்கின்றது என்பதைத்தான் நான் இந்த இடத்திலே பதிவு செய்ய முடியும்.
ஆம், ஆனால் நீங்கள் கூறுவது எனக்கு புரிகிறது. ஆனால் இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. என்னவென்றால், இப்போ உங்களுக்கு தெரியும், 2009க்கு பின்னர் மக்களுடைய பங்களிப்பு, பொது நிகழ்வுகளில் பங்கெடுப்பது, அவர்களிடம் ஒரு தயக்கம் இருக்கின்றது. இனி தமிழர் தாயகத்திலிருந்து நிறைய எங்களுடைய இளையவர்கள் வெளியேறுகின்ற நிலைமைகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதில் மக்களிடையே ஒரு உணர்வு ஒன்று இருக்கின்றது. இவ்வாறான நிகழ்வுகளுக்கு சென்றால் அங்கே இவ்வாறான குழப்பங்களை ஏற்படுத்தும் பொழுது தங்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கின்ற என்று சிலர் கூறி எப்படியான நிகழ்வுகளில் பங்கெடுப்பதில் ஆர்வம் இல்லாமல் போய்விட வாய்ப்புகள் ஏற்படுத்தும். அப்படி என்றால் இது இன்னும் உங்கள் தமிழ் தரப்பை பொறுத்த மட்டும் கவனஈர்ப்பு போராட்டங்கள் நிச்சயமாக தேவை. இப்போ பாருங்கள், இன்று ஆணையாளர் வந்த பொழுது அவர் அங்கே வந்து பார்ப்பதற்கு இந்த கவனஈர்ப்பு போராட்டம் இருந்தது பெரிய ஒரு வழிவகுத்திருக்கின்றது. அவை இவ்வாறு இவர்கள் நடந்தால் இந்த ஆர்வம் இல்லாமல் போகின்ற ஒரு ஆபத்தும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் இல்லையா ராமேந்திரன்?
நிச்சயமாக நான் அந்த கருத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றால், இப்ப நான் இதற்கு சற்று முன்னர் கூறியதுதான் இதுக்கான பதிலாக இருக்கும். பெரும்பாலானவர்கள் உண்மையிலே அது போராட்ட ஏற்பாட்டாளர்களுக்கு அது ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் அது இருக்கும். ஆனால் பெரும்பாலான மக்கள் நான் கூறியதை போன்று இன்று எல்லோரிடமும் அந்த கோபம் இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த போராட்டத்துக்கு பின்னர் இன்று பல இடங்களிலே பலரை சந்திக்கின்ற போது அவர்கள் அதை நியாயப்படுத்தி கதைப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இவங்களுக்கு இது தேவைதான், இவங்கள் போய் பதவிக்காண்டியும் எல்லாத்துக்கும் போய் அவங்களோட இவங்களோட நிற்பாங்க. அப்படி இருக்க இவங்களை எல்லாம் ஒரு மனுஷரா வந்து அந்த இடத்துல வந்து நின்று இவங்க நாடகம் ஆடுறாங்க. அவங்களோட பதவிக்காக 5 வருஷம் அவங்களோட சேர்ந்து கூட்டு சேர்ந்துட்டு இப்ப இதுக்கு வந்து என்ன நீதி கேட்க போறாங்க. அப்ப இவங்களை அடிச்சு கலைச்சதுல தப்பு இல்லை. இப்படி ஜனம் கதைக்குது. அதாவது அந்த போராட்ட இடத்துல இல்லாத மக்கள் செய்தியினூடாக அறிந்து பெரும்பாலானவர்கள் அதை அதாவது ஒரு நாகரீக கண்ணோட்டத்துல பார்ப்பவர்களால் அவர் பாவம் வயசு, அவருடைய வயசுக்காவது மதிப்பு கொடுத்திருக்கணும் என்ற ஒரு பரிதாபத்தை வெளிப்படுத்தினமே தவிர கணிசமானவர்கள் அதை ஏற்றுக்கொள்கின்ற ஒரு நிலைமைதான் இருக்கு. ஆகவே மக்கள் எப்போதுமே இதை விட எத்தனையோ என்று முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல்ல சம்பந்தன் அவர்கள் விரட்டி அடிக்கப்பட்ட அவர் அந்த ஒரு பாதிக்கப்பட்ட மக்களினால் மிக ஒரு ஆக்ரோஷமாக அவருக்கு எதிராக பேசி அவரை அங்கே அவமரியாதைப்படுத்தப்பட்ட சம்பவம் எல்லாம் இடம்பெற்றது. அதற்காக ஒவ்வொரு வருடம் முள்ளிவாய்க்காலில் மக்கள் கூடாமல் இருக்கின்றார்களா? இந்த விடயத்தை சீர்தூக்கி பார்த்து பகுத்தறிந்து பார்க்கின்ற தன்மை மக்களிடம் இருக்கின்றது. அது அது ஏற்பாட்டாளர்களுடைய தவறாகவும் அல்லாமல் அந்த இடத்திலிருந்து அந்த சூழ்நிலையிலே அது சரியாகப்பட்டது, அது நடந்திருக்கின்றது. அதை மக்கள் பெரிதாக கண்டுகொள்ளப் போவதில்லை. இதன் காரணமாக இப்படியான ஒரு மக்கள் போராட்டங்களுக்கு மக்கள் வராமல் ஒதுங்கிவிடப் போவதும் இல்லை என்பதைத்தான் நான் இந்த இடத்துல ஒரு மக்களுடைய சாட்சியாக என்னால் பதிவு செய்ய முடியும்.
இரா மயூதரன், நீங்கள் எவ்வாறு கூறும் பொழுது ஆனால் குழப்பங்கள் இருக்கின்றது. இப்போ பாருங்கள், மன்னாரில் சங்கு திசைகாட்டியுடன் கூட்டமைத்திருக்கிறார்கள். அப்படி என்றால் சில இடங்களில் அவர்களால் சேர்ந்து செயல்பட முடியும், இன்னும் ஒரு இடத்தில் செயல்பட முடியாது என்றால் இதை எவ்வாறு ஏற்றுக்கொள்ள முடியும்?
முதல்ல இதற்கான காரணத்தை பார்க்க வேண்டும். நாங்கள் அந்த சிறு பிள்ளைகளை போன்று செயல்பட முடியாது. என்னால் மக்களுக்கும் அந்த புரிதல் இருக்கும் என்று நம்புகின்றேன். அதாவது தூண்டலுக்குரிய காரணத்தை விட்டுவிட்டு துளங்களை மட்டுமே நாங்கள் பிடித்து கொண்டு இருந்தோமாக இருந்தால் எதுவுமே நடைபெறாது. என்று இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இழுபறிகள் ஆரம்பித்த உடனே தமிழரசு கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, தமிழ் தேசிய பேரவை மூன்று தரப்பும் கிட்டத்தட்ட தமிழரசு கட்சிக்கு 300க்கும் மேற்பட்ட இடங்களும் 100க்கும் மேற்பட்ட இடங்கள், தலா 100க்கும் மேற்பட்ட இடங்களிலே சங்கு கூட்டணியும் சைக்கிள் கூட்டணியும் இடங்களை பெற்றிருந்தன. ஆகவே தமிழ் மக்கள் வடக்கு கிழக்கிலே ஏகபோகமாக இந்த மூன்று தரப்புக்கும் ஒரு அண்ணளவாக தங்களுடைய ஆதரவை வழங்கியிருந்தார்கள். ஆகவே இந்த மூன்று தரப்பும் இணைய வேண்டிய ஒரு தேவை, அதாவது இந்த சபைகளில் வடக்கு கிழக்கிலே வேறு எந்த தரப்பினரும் உள்நுழையாமல் தமிழ் தேசிய பரப்பிலே இயங்குபவர்கள் இணைந்து ஆட்சி அமைப்பதனூடாக மக்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற முடியும் என்கின்ற ஒரு யதார்த்தம் இருந்தது. ஆனால் அதை கெடுத்தவர் சுமந்திரன். அதற்கான பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டது. சங்கு தரப்பும் தமிழரசு கட்சியோடு பேசியது. அவர்கள் நிராகரித்த பிற்பாடுதான் இவர்கள் சைக்கிள் கூட்டணியோடு சேர்ந்தார்கள். துரதிருஷ்டவசமாக சைக்கிள் கூட்டணி என்பது யாழ் குடாநாட்டில் மட்டும்தான் கணிசமான வெற்றிகளை பெற்றிருக்கின்றது. அவர்கள் வன்னித்தேரல் மாவட்டத்தில் ஏனைய இடங்களில் அவர்களுக்கு உறுப்பினர்கள் என்பது மிக குறைவு. ஆகவே அவர்கள் அங்கே வேறு விதமான ஒரு அணுகுமுறையை கையாள வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். அப்படி இருந்தும் சுமந்திரன் தரப்பு இவர்களை அவமானப்படுத்தி நிராகரித்ததற்கு பிற்பாடு கூட இந்த யதார்த்த பின்புலத்திலே மீண்டும் சுமந்திரனையும் CVK சிவஞானத்தையும் டெலோ தரப்பினர் சந்தித்தார்கள். சந்தித்து நீங்கள் வன்னி தேரல் மாவட்டத்தில் எங்களுக்கு ஆதரவு அளியுங்கள் என்று கேட்டபோது யாழ்ப்பாணத்தில் என்ன முடிவோ அதுதான் ஏனைய இடங்களிலும் என்று அவர் வீராப்பாக கூறிவிட்டு அந்த கோரி அவர்கள் சென்றது பதவிக்காக இருந்தாலும் அங்கு தமிழ் தேசிய தரப்பு ஆட்சி அமைப்பதற்கு அவர்கள் ஒரு முயற்சி எடுத்தார்கள். தமிழரசு கட்சியோடு பேசினார்கள். ஆகவே யாழ்ப்பாணத்திலும் மற்ற இடங்களிலுமே தமிழரசு கட்சி சுமந்திரன் தரப்பினுடைய ஒரு நிகழ்ச்சி நிரல் காரணமாக அந்த இணக்கப்பாடு சாத்தியப்படாத பட்சத்தில் தான் வேறு வழி இல்லை. என்ன செய்வது? இருக்கின்ற அங்கே தமிழ் தேசிய பரப்பிலே வேறு தரப்பினர் இல்லை. ஆகவே ஒரு பெரும்பான்மையான இடங்களை பெற்ற தரப்பு ஆட்சி அமைப்பதற்கு இணங்கி வருகின்ற தரப்பினரோடு அவர்கள் ஆட்சி அமைத்திருக்கின்றார்கள். இது கொள்கை கூட்டணி அல்லவே.
டக்ளஸ் தேவானந்தாவை இவர்கள் சந்தித்தது என்பது அது மிகப்பெரிய ஒரு பாரதூரமான விடயம். அவர்களுடைய இடத்துக்கு சென்று சந்தித்து அவருடைய ஆதரவை கேட்டு ஆட்சி அமைத்தது என்பது மிகப்பெரிய வரலாற்று தவறு. ஆனால் சங்கு சைக்கிள் கூட்டணி என்பது ஒரு கொள்கை இணக்க, அதை அவர்கள் பின்பற்றுகின்றார்களா இல்லையா என்பதை காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். ஆனால் ஒரு பொதுமக்கள் முன்னிலையிலே ஒரு பொதுவான கொள்கை உடன்பாட்டின் அடிப்படையிலே அவர்கள் இணைந்திருக்கின்றார்கள். அதே போன்று மற்ற இடங்களிலே அவர்கள் ஒரு ஆட்சி அமைப்பதற்கான ஆதரவை தான் கோரியிருக்கின்றார்களே தவிர சங்கு சைக்கிள் கூட்டணியை போன்று ஒரு கொள்கை உடன்பாடு காணவில்லை. இல்லை தமிழரசை போன்று பதவிகளுக்காக நேரடியாக அவரிடம் சென்ற ஆதரவு கேட்கின்ற நிலைமை இல்லை. தவிர்க்க முடியாமல் இருக்கின்ற ஒரே தெரிவு இதுதான். இதற்காக சபையை விட்டு கொடுக்க முடியுமா? இல்லை அவர்கள் பின்வாங்கினால் என்ன நடைபெறும்? இல்லை அவர்கள் நேரடியாக ஆட்சி அமைப்பார்கள். ஆக இவர்கள் தாங்கள் பெரும்பான்மையாக இருந்து கொண்டு அதிலே இருக்கின்ற சில இடங்களிலே வன்னித்தேரல் மாவட்டத்திலே ஐக்கிய மக்கள் சக்தி ரிசார்ட் பதியுதீன் தரப்பினரோடும் ஏனைய தரப்பினரோடும் இணைந்து ஆட்சி அமைத்திருக்கின்றார். இன்று தமிழரசு கட்சி வவுனியா மாவட்டத்தை பொறுத்தவரையிலே தமிழரசு கட்சி வேறு வழி இல்லாமல் சங்கு சைக்கிள் கூட்டணியோடு இணைந்து ஏனைய ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் வேறு தரப்பினரை இணைத்து கொண்டு அங்கே சபைகளிலே ஆட்சி அமைக்கின்ற நிலைமை உருவாகி இருக்கின்றது. ஆகவே அதை எப்படி நாங்கள் பார்க்க முடியும்? ஆகவே இந்த இடத்திலே வந்து நாங்கள் அதையும் இதையும் ஒப்பிட்டு பார்க்க முடியாது. இன்று சங்கு கூட்டணியிலே சந்திரகுமார் இருக்கின்றார். அவர்கள் ஏற்கனவே டக்ளஸ் சிவானந்தா அழைப்பு விட்டவர்கள். இன்று மக்கள் அதை கடந்து இன்று சங்கு கூட்டணியும் சைக்கிள் கூட்டணியும் ஒரு கொள்கை அடிப்படையிலே இணைந்ததை மக்கள் வரவேற்கின்றார்கள். என்றால் அவர்கள் ஒரு கொள்கை அடிப்படையிலே இணைந்திருக்கின்றார்கள். ஆகவே அதை மக்கள் வரவேற்கின்றார்கள். இவர்கள் தமிழினத்தை விட்டு பிழைத்து தமிழ் வந்து நீங்கள் டக்ளஸ் சிவானந்தாவோடு சேர்ந்து நின்று கொண்டு தமிழ் மக்களுடைய
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.